தமிழக வெற்றிக் கழகம் தனிச்சு நின்னா 4 சீட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். உண்மையான கள நிலவரம் வந்து அதுதான். ஓட்டு வேணால் 10லேருந்து 12% வாக்கு வங்கி வேணால் வாங்குவாங்க, அது வந்து மறுக்கவே முடியாது, கண்டிப்பாக வாங்குவாங்க. வெற்றிங்கிறது விஜய் ஜெயிப்பார், ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பாக ஜெயிப்பார், புஸ்ஸி ஆனந்த் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடியெல்லாம் வந்து நீங்கள் தொகுதிகளில் அங்கே ஆல்ரெடி டிஎம்கே கேண்டிடேட் வந்து மக்கள் செல்வாக்கும் பணம் அதிகமாக செலவழிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து அறிமுகம் இல்லாத சும்மா சிம்பிளான ஒரு ஆளை நிப்பாட்டினா எப்படி ஜெயிப்பாங்க? அதனால் தனிச்சு நிற்கிறது அப்படிங்கிறது 5 வருஷம் உங்களுக்கு வேஸ்ட்டு தான், வேறு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அந்த 5 வருஷத்தை இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தலைன்னா அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே கட்சியில் என்னென்னலாம் குளறுபடி பண்ண முடியுமோ எல்லா இடக்கும் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை எதிர்கட்சிகள் தானாக செய்யும். அப்போ இதுக்கு முன்னாடி வந்த விஜயகாந்த் என்னானார், கமலஹாசன் நிலைமை என்னாச்சு, அதுபோல தான் விஜய் அவர்களுக்கும் வந்துடும். அதனால் அரசியலை கரெக்டாக பயன்படுத்தினா தப்பிக்கலாம்.